கோவைக்காய் நிறைய பேருக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் அதை வச்சு இன்றைக்கி சூப்பரான ஒரு ரைஸ் ஒன்று பண்ணலாம். இந்த ரைஸ் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப நல்ல ஒரு அருமையான டிஷ் இது. கோவைக்காய் நிறைய பேருக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏன் எனக்கே கூட அது கோவைக்காய் வந்து மீதி காய் சாப்பிட்ற மாதிரி கோவைக்காய் விரும்பி சாப்பிட மாட்டேன். முக்கியமாக குழந்தைங்களுக்கு இது பிடிக்கவே பிடிக்காது. எப்படி கொடுத்தாலுமே சாப்பிட மாட்டாங்க. ஆனால் எப்படியும் சாப்பிடாதவங்க கூட நீங்கள் இந்த மாதிரி சமைச்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. நாம் வேறு ஏதாவது குழம்பு பண்ணும்போது அதில் கோவைக்காய் போட்டிருந்தா கூட அதை ஒதுக்கி வச்சுட்டு சாப்பிடுவாங்க. ஆனால் நீங்கள் இந்த ரைஸில் போடும்போது கோவைக்காய் ஒன்று கூட மீதி வைக்காமல் சாப்பிடுவாங்க. ஏன்னா அந்த கோவைக்காவோட டேஸ்ட்டே வந்து மாறி போயிடும். இந்த சாதத்தில் நம்ம போடும்போது கோவக்காவோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மூணு மீடியம் சைஸ் வெங்காயம், லவங்கம் வந்து ஒரு அஞ்சாறு போல் லவங்கம் எடுத்துக்கோங்க. ரெண்டு சின்ன துண்டு பட்டை சேர்த்துருக்கேன். சின்ன துண்டுங்கிறதுனால நான் ரெண்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு துண்டு கூட சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து மூணு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. வெங்காயமும் தக்காளியும் ஈக்குவலாக இருக்கணும். மூணு மட்டும் சேர்த்துருக்கேன். ஏன் மூணுனா நான் வந்து இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு நான் அரிசி எடுத்திருக்கேன். சாரி, இரநூத்தி ஐம்பது கிராமில் முந்நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அந்த அரிசிக்கு இதுதான் அளவு. காரத்துக்காக நான் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன் இதில். இதெல்லாம் நல்லா வதங்கிடட்டும். இது கூட வந்து நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா ஒன்றா வதங்கணும். தக்காளி வெங்காயம் எதுவுமே தெரியக்கூடாது. எல்லாமே நல்லா மசிஞ்சு இருக்கணும். தேவைன்னா கொஞ்சம் லேசாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. உப்பு சேர்க்கும்போது சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ கொஞ்சமாக புதினா சேர்க்குறேன் நான். நான் எடுத்திருக்க அரிசிக்கு இந்த அளவு புதினா போதும். புதினா இல்லைனாலும் பரவாயில்லை. இதுவும் நல்லா கலந்துருங்க. இதுவும் நல்லா வதங்கட்டும். மூடி போட்டோன்னா சீக்கிரம் வதங்கிடும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கோவக்காவை இந்த மாதிரி நாலு நாளாக வெட்டி வச்சுக்கோங்க. நான் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் போல் கோவக்காய் எடுத்திருக்கேன். இந்த கோவக்காயெல்லாம் நாலு நாளாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு போட்டு அதையும் நல்லா வதக்கிடுங்க. காய் நல்லா வதங்கினதும் இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் காரம் சேர்க்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது வெறும் மிளகாத்தூள், எதுவும் இதில் கலக்கவே இல்லை. வெறும் மிளகாய் மட்டுமே இருக்குது இதில். அதனால் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இல்லைனா அதிகம் காரம் வந்துடும். இது கூடவே நான் இன்னொன்று என்ன சேர்க்குறேன்னா சிக்கன் மசாலா சேர்க்குறேன். சிக்கன் மசாலா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்குறேன். இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்ட உடனே நம்ம தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தயிர் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். இதில் தயிர் ரொம்ப புளிப்பாக இருந்தால் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. புளிப்பு கம்மியாக இருந்ததுன்னா ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இப்போது தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்க்கும்போது நம்ம பிரியாணிக்கெல்லாம் எப்படி சேர்ப்போம் அதே அளவு தான் இதுலேயும் சேர்க்கணும். நான் வந்து ஒன்றரை டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். முந்நூற்றி ஐம்பது கிராம் வந்து நான் எடுத்து வச்சுருக்க இந்த டம்ளரில் ஒன்றரை டம்ளர் அரிசி இருந்தது. அதுக்கேற்ற மாதிரி ஒரு டம்ளருக்கு ஒன்றே கால் டம்ளருங்கிற மாதிரி நான் தண்ணி சேர்த்துருக்கேன் இதில்.
தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு காரம் எல்லாத்தையும் செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது கம்மியாக இருந்தால் இந்த ஸ்டேஜில் சேர்த்துருங்க. தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசியை போட்டுடலாம். அரிசியை போட்டதுக்கப்புறம் நம்ம உடனே குக்கரை மூடக்கூடாது. அரிசி போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அரிசியும் தண்ணியும் நல்லா ஈக்குவலாக வரும் பாருங்கள். அந்த டைமில் வந்து நம்ம குக்கர் மூடி போட்டுடலாம். குக்கர் மூடினதுக்கப்புறம் அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஹையில் வச்சுருங்க. ஹையில் வச்சதுக்கப்புறம் ஒரே ஒரு விசில் மட்டும் விடுங்க. அதுக்கு மேலே விட்டிங்கன்னா குழஞ்சிரும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஒரு விசில் விட்டுட்டு பத்து நிமிஷம் கழித்து எடுத்து பரிமாறினீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான கோவைக்காய் சாதம் ரெடி ஆகிடும். இது கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருக்குங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சின்னவங்களும் சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கு ஸ்கூலுக்கெல்லாம் லஞ்சுக்கு இதை கொடுத்து விடுங்க. பசங்க கொஞ்சம் கூட மீதி வைக்காமல் சாப்பிட்டுட்டு வருவாங்க. ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கும் இதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். என்னோடய பையனுக்கு நான் அடிக்கடி இதை பண்ணி கொடுப்பேன். ஆஃபீஸில் வந்து எல்லாருமே பிடிச்சி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துகிட்டு போவோம் ஆஃபீஸ் போகும்போது. இந்த ரைஸ்லாம் நான் பண்ணும்போது ஒரு சில சாதம்லாம் கொஞ்சம் அதிகமாகவே கொடுத்து விடுவேன். ஏன்னா கூட ஒர்க் பண்ணுறவங்களும் கொஞ்சம் சாப்பிடணுங்கிறதுக்காக கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்து கொடுத்து விடுவேன். அந்த லிஸ்ட்டில் இந்த ரைஸும் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.